பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சென்னையில் இன்று கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அண்ணாமலை தலைமையில் பிஜேபி மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் பங்கேற்றுள்ள ஆலோசனைக் கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் நடந்து முடிந்துள்ள மக்களவைத் தேர்தல் தொடர்பாகவும் வாக்கு எண்ணிக்கையின் போது கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசனை நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள அறுபத்தி ஏழு நாடாளுமன்ற மையக்குழுவினரும் அறுபத்தி ஆறு மாவட்ட தலைவர்களும் கட்சியின் முப்பத்து ஆறு அணிகளை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். பிஜேபி தமிழக பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டி ஆகியோரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.